அணிக்காக வாதாட உங்களை அன்போடு அழைக்கின்றோம். உங்கள் வந்திருக்கிறவர்களின் கைத்தட்டல்களோடு.
யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. இங்கு கூடியுள்ள அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். வாம்மா மின்னல், உன்னைத்தான் காணோன்னு கேட்டாங்க. மின்னல் இப்போ தான் ஃபோட்டோ எடுக்க சொல்லிட்டு இருக்குது அடுத்த மின்னலுக்கு. அம்மா நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிற கேட்டுக்கம்மா. காட்டில் போய் என்ன கேட்கணும்? மானை கேட்கணுமா? ஏம்மா நிஜமான மானை கேட்டால் அவன் பிடிச்சி கொடுத்துருப்பான். பொய் மானை கேட்குறியே, கண்ணில் என்ன போட்டிருந்த? பவர் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சா? பொய்மான கேட்டா எப்படி கொடுப்பாங்க? ஒரு ஆளுமை திறன் என்பது எப்படி இருக்கணும்? என்ன இருக்கு, என்ன நடக்குது, என்ன நடக்கணும் எல்லாம் தெரியணும். தன்னோட அறிவை பயன்படுத்தி இது சரியா தவறான்னு தெரிஞ்சுக்க தெரியணும். நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை சீதா பிராட்டியை. கேட்டீங்க டிசிஷன் மேக்கிங் யாரு? சீதா பிராட்டி. நானும் உங்க கூட வர்றேன், நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு கேட்டாங்க. என்ன சொன்னார் தெரியுமா ராமரு? எல்லையற்ற இடர் நீ தரப்போகிறாய். அப்படி சொன்னதுக்கு அப்புறமா போகலாமா? பெண்ணுக்கு இலக்கணம் வள்ளுவன் எப்படி வகுத்தான்? தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலால் பெண். தன்னை காத்துக்க முடிஞ்சுதா? முடியல. இல்ல தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்தீங்களா? கற்பனப்படுவது யாதெனின் சொற்திரம்பாமை. சொல்லு மாத்தி தானே போனீங்க. வேண்டான்னா கேட்கல, கூட போனீங்க. பொய்மான் வேணா விட்டுருன்னா கேட்கல. அட அதை கூட பரவாயில்லைங்க, பொய்மான கேட்டீங்க, அதையும் கணவன் பிடிச்சு தர்றேன்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன சொன்னாரு? தம்பி இலக்குவன் இருக்கிறான், அவன் சொல்றான், அண்ணா இது மாயமான் வேண்டாம், இதுக்கு போக வேண்டாம், இது பிடிக்கவும் வேணாங்கிறான். கேட்கல, அப்பையும் வேணுங்கிறா. சரி நான் போய் பிடிச்சிட்டு வரேன் அண்ணா, நீங்க வர வேணாங்கிறான் இலக்குவன். கேட்டிருக்கலாம்ல. அப்பையும் ஒரு கொஞ்சல், ஒரு சினுங்கல், நீங்களே போய் பிடிச்சிட்டு வாங்க. ஏன் இலக்குவன் போய் பிடிச்சா அந்த மானை பிடிக்க முடியாதா? ஏன் கேட்குறா? அப்ப கூட டிசிஷன் மேக்கிங் எல்லாத்துலேயுமே தவறா இருக்கு சீதா பிராட்டி கிட்ட. நீங்க சொல்றீங்க டிசிஷன் மேக்கிங் கரெக்டா இருக்குன்னு. தற்கொலை பண்ணிக்க நினைச்சாலே தவிர பண்ணிக்கிட்டாளான்னு கேட்டீங்க. அப்பா ஆசிலேஷன் மைண்டுன்னு சொல்லுவாங்க. மதில் மேல் பூனை தான் சீதா பிராட்டியின் நிலை. மாயா ஜனகனை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு அறிவு திறம் மிக்க ஆளுமை மிக்க இதிகாச மகளிராக இருக்கக்கூடிய சீதா பிராட்டி இது பொய் இது மெய் என்று தெரிந்து கொள்ள முடியாத மயங்கிய நிலையிலேயே காப்பியத்துல பாதி நேரம் இருக்கா. மாயா ஜனகனை பார்த்து ஐயோ நான் தான் அரக்கர்கிட்ட மாட்டிக்கிட்டேன், நீயும் மாட்டிக்கிட்டியா, அப்பாவுக்காக கவலைப்படுறா. அடுத்து பாத்தீங்கன்னா அதை கூட பொறுத்துக்கலாம். களம்கான் படலம் ராமாயணத்துல போய் பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறாங்க, போய் காமிங்க, எல்லாம் மயங்கி போய் விழுந்திருக்காங்க. ஆனா இறந்துட்டாங்கன்னு நினைச்சு அப்பையும் தன் உயிர் விட துணிகிறாள் சீதா பிராட்டி. இதை நீங்க குறிச்சு வச்சுக்கணும். ஒரு நேரத்துல கூட தன்னுடைய கணவன் வில்லுக்கு மாசு நினைச்சீங்க, என் கணவன் காப்பாத்துவான்னு உட்கார்ந்துருக்கேன், நான் அனுமனோட போக மாட்டேன்னு சொன்னீங்க. அப்போ உங்க கணவன் இறந்து போயிருவான் உங்களை காப்பாத்தாமாங்கிற அவ நம்பிக்கை எப்பொழுது உங்கள் மனதில் வந்தது? அதுதான் ஆளுமை திறனா? தெரியாம தான் கேட்கிறேன். இதுக்கு பேர் ஆளுமை திறன்னு நீங்க ஒரு வரையறை வருத்தீங்கன்னா நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கேட்டீங்க, நான் கேட்குற இன்னொரு விஷயமும், இப்ப இலக்குவன் ஒரு கோடு போட்டுட்டு போறான், தெரியாம அண்ணன் போயாச்சு, அண்ணன் கத்துற குரலை கேட்டு போங்கிறாங்க, தகாத சொற்களை சொல்கிறாள். அப்ப கூட அவன் அதையும் பொறுத்து கொண்டு ஒரு கோடை கிழிச்சு இங்கேயே இருன்னு சொல்லிட்டு போறான் அண்ணிய. அதையாவது கேட்டீங்களா? அதையாவது கேட்டீங்களா? நீங்க அத்தனை பாட்டு சொன்னீங்க, நாங்களும் பாட்டு சொல்லுவோம், எங்களுக்கும் பாட்டு தரும் தெரியும். சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே.
கோடு போட்டு நிற்க சொன்னால் சீதை
சீதை அங்கு நிக்கல, நின்றிருந்தால் ராமன் கதையே இல்லை. பாட்டு எப்படி வருது? கற்புக்கொரு கண்ணகியாய் அப்படின்னு பாட்டு வல்ல வந்திருக்குது. பாட்டுல எல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்து திரிசடை சொன்னாங்க. நான் திரிசடையை ஏத்துக்கிறேன். ஏன்னா பாவம் அந்த திரிசடை சொல்லாட்டி சீதா பிராட்டி இருக்கவே முடியாது. எங்களோட கருத்தை சொல்லுவான், முதல்ல உங்க கருத்தை மறுத்துட்டு தான் எங்க கருத்துக்கே நாங்க வருவோம். ஏன்னா உங்க கருத்தை மறுக்காமலே நாங்க போயிடக்கூடாது இல்லையா? எங்கள் நாயகி கதாநாயகி நாலே வரியில சொன்னா போதும். உங்க நாயகி என்னென்ன பாடுபட்டிருக்கான்னு சொல்றேன். திரிசடை சொல்லலைன்னா ஒவ்வொரு இடத்துலையும் மயங்கி மயங்கி துயரத்தின் பிடியிலேயே சிக்கி உயிரையே மாய்த்திருப்பாள் சீதா பிராட்டி. தாரைய சொன்னீங்க, தாரை அறிவாளி, ஏத்துக்கிறோம். இலக்குவன் கோபப்பட்டு வரும்பொழுது சாந்தப்படுத்த அனுப்பப்பட்ட அந்த பெண் கூட என்ன பண்ணியிருக்கணும்? நியாயமா அறிவாளி, அறிவு தீர்க்கதரிசி எல்லாம் தெரிஞ்சவோ, சாந்தப்படு இலக்குவனையே, கோபமலையான இலக்குவனையே சாந்தப்படுத்த தெரிஞ்சவோ, நியாயத்தின் பால் நின்றிருந்தால் தன்னுடைய கணவன் வாலி தன் தம்பியின் மனைவியை தன்னுடைய இருப்பிடத்தில் வைத்திருக்கும் போது தடுத்திருந்தால் தாரை ஆளுமை மிக்க பெண்.
இல்லையே, அப்படி இல்லையே தாரை. அப்புறம் தாரை எப்படி உயர்த்தி பேசுவீங்க? இப்போ உங்களதுக்கு முடிஞ்சிருச்சா, நாங்க எங்களதுக்கு வர்றோம், கேட்டுக்கங்க. மணிமேகலை என்றொரு தெய்வங்க. நீங்க மேலிருந்து கீழே வந்தீங்க. எப்படி சீதா பிராட்டி இப்படி நடக்க வேண்டும், இது நடந்தால் இது நடக்கும், இதுதான் நடக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு மேலிருந்து தெய்வமான அவள் கீழே வந்தவள். எங்க அணி தலைவி சொன்ன மாதிரி சாதாரண பெண்ணொருத்தி. நாங்க வடநாட்டு காப்பியத்தை வாங்கிட்டு வந்து மொழிமாற்றம் செய்து பேச வேண்டியதே இல்லை. தமிழ்நாட்டு நம்முள் இருக்கும் ஒரு சாதாரண மானுட பெண், அவ எப்படி கீழிருந்து மேல தெய்வமாக போனாள்ங்கிறத நீங்க என்னைக்கும் நினைச்சு பார்க்கணும். தன்னுடைய நிலையை உயர்த்தி உயர்த்தி போனவள் கண்ணகி. எந்த இடத்துலயும் அவ மாறல. அவ்வளோ அழகா நீங்க கேட்டீங்க, பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டியான். புருஷனை எதிர்த்து பேசுறது தான் உங்களுக்கு ஆளுமை பண்புன்னு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. எவ்வளவு துயரத்தில் வரும்போது கூட தன்னுடைய எதிர்த்து, யோ நீ அங்கதான் இருந்தில அங்கேயே போ, பொருள் எல்லாம் புடிச்சிட்டு வருவ, நான் ஆமான்னு உட்காந்துருப்பனான்னு இந்த காலத்து பொண்ணா இருந்தா கேட்டிருப்பா. ஆனா அந்த காலத்து நமது காப்பிய மகளிரான கண்ணகி எப்படி கேப்பா? ஐயோ அவனே வருந்தி வந்திருக்கிறான். ஏங்க கற்புக்கரசி கண்ணகி அழகுல குறைச்சலா, கற்புல குறைச்சலா? எவ்வளவு அழகா காப்பிய பாட்டுல அவரை முதல் முதல்லயே சொல்றாங்க. யாரோட கற்பு மாதிரி? அருந்ததியோட கற்பு மாதிரியா? இல்ல, கண்ணகியோட கற்பு அருந்ததிக்கு ஊமையா சொல்றாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவளாம் கண்ணகி. அப்படி அதே போல எங்க மணிமேகலை எதுக்குங்க வந்தா? அறம் என்ற ஒன்றை நிலைநாட்ட வந்தால். எந்த இடத்துக்குள்ள இருந்தா? ஒரு கணிகையர் குலத்துக்குள்ள இருந்தா. நீங்க நல்ல அரசமாதேவியா இருந்துட்டு சாதிக்கவே முடியாம அடுத்தவங்க தோல்லையே பயணம் பண்ணிட்டு போறது ஆளுமை திறன் அல்ல. எந்த பூனப்படை யானப்படையையும் நம்பாம தன்னுடைய சொந்த காலில் நின்ற இரு மகளிர் தான் இரட்டை காப்பிய தலைவிகளான எங்கள் அணி தலைவிகள். தெரியுமா? மணிமேகலைக்கு என்ன இல்ல, அவ்வளவு தூரம் எதிர்ப்பு இருக்கு கணிகையர் குலத்துல. சித்ராபதி படுத்துறா, எப்படியாவது உதயகுமாரனுக்கு இவளை இணங்க வைத்து விட வேண்டும் என்று ஒரு சொந்தமே அவளை படுத்துது. அதை கூட பொறுத்துக்கலாம். சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்கா. உருவம் மாறி வந்தாலும் அந்த உதயகுமாரன் அவளை விடவில்லை. அப்ப சிறைச்சாலையில அடைக்கப்பட்டப்ப கூட ஆண்களை அனுப்பி அந்த அரசமா தேவி தன் மகன் இறந்த துயரத்துல தொடர்ந்து தொல்லை கொடுக்கறாங்க மணிமேகலைக்கு. ஒரு பெண் என்பவள் எப்படி தன்னை காத்து கொள்ள வேண்டும் கற்பு நெறிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் மணிமேகலை. அத்தனையும் தாண்டி அந்த அறச்சாலையவே, அந்த சிறைச்சாலையவே அறச்சாலையா மாத்திரா.
சோழன் எதிர்த்தாப்புல வர்றான், அவளை தவச்செல்வின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. பார்த்து மணிமேகலை பார்த்து தவச்செல்வி நீ வேண்டும் வரம் யாதுங்கிறான். என்ன கேட்கறா? தனக்கு ஏதாவது கேட்கிறாளா? இல்ல. கைகேயி கேட்ட மாதிரி ஏதாச்சும் கேட்டாங்களா? இல்ல. சீதா பிராட்டி மாதிரி பொன்மான புடிச்சு தர சொன்னாளா? இல்ல. இல்ல பாஞ்சாலி மாதிரி இன்னைக்கு எத்தனை பாஞ்சாலிகள் ஓப்பன் ஏர்ல, எந்த துரியோதனனை அழிக்க எந்த துச்சாதனை அழிக்க தெரியல. அந்த பாஞ்சாலி மாதிரி வேற ஏதாவது என்னை வைத்து இழந்தானா உன்னை வைத்து இழந்தானா, அதுக்கப்புறம் எந்த கேள்வியும் கேட்கல. தெளிவா சொன்னான், நீ நான் வேண்டுவது எனக்கொன்றும் இல்லை, இங்கிருக்கும் சிறைச்சாலைகளை அறச்சாலைகளாக மாற்றி விடுங்கள், பசி பிணியை போக்குங்கள். ஏங்க பசி வந்துட பத்தும் பறந்து போம்னு சொல்றான். தான் தெய்வத்திடமிருந்து பெற்ற ஒன்றை கொண்டு அந்த தெய்வத்துக்கு ஏதாவது செஞ்சாளா? இல்ல. அடுத்தவர்களுடைய பசி பிணியை தீர்த்தாங்காவோ. எப்படிப்பட்ட ஒரு அருமையான கேரக்டர் மணிமேகலை. அவளுடைய ஆளுமை திறன் எங்க நிக்குது தெரியுமா? ஒவ்வொரு இடத்துலையும் அவ தானே முடிவெடுக்கிறா. சொல்றாங்க ஒரு இடத்துல என்ன சொல்றா, அட இந்த உதயகுமாரன் பின்னாடியே மனசு போகுதே, என்ன காரணமா இருக்கும்? ஓ, இதுதான் காமத்தின் இயற்கையோ. நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம், ஐயோ போயிட்டாமோ. அடுத்து ஒரு வார்த்தை சொல்றா, அப்பன்னா அதன் கெடுக அதன் ஆயிலுங்கிறா. அது அப்பவே இறந்துபட்டு போட்டு எனக்கு அந்த காமம் வேண்டாம். யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை. இளமை நிலையாம இருக்கு தெரிஞ்சிருக்கு அவளுக்கு, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பாஞ்சாலி அன்னைக்கே ஓப்பன் ஏர்ல இருந்து என்ன சொல்றா பாஞ்சாலி? பாஞ்சாலி எந்த இடத்துல சொல்லணும்னா, தன் காலில் நிற்க முடிஞ்சுதா? முடியல. 5 கணவன்மார்கள். அப்ப கூட இந்த நெல்லிக்கனி ஒட்டுறதுக்காக கேட்பாங்க ஒரு கேள்வி, அவங்க அவங்க மனசுல இருக்க உண்மையை சொல்லுன்னு. அப்ப அவ சொல்லுவா, ஏனோ என் மனம் கர்ணன் பால் செல்கிறதும்பா. அதையும் சொல்லுவா அவ பாஞ்சாலி அந்த இடத்துல. அது போக துச்சாதனன் இழுத்துட்டு வந்துட்டான், சபையில நிக்கிறா. ஒரு ஆளுமை திறன் மிக்க பெண்ணால் தன்னை காத்து கொள்ள முடியாமல் என்ன செய்கின்றாள் பாஞ்சாலி? முதல்லெல்லாம் நம்பி இப்படியே கையை வச்சுட்டு ஒவ்வொருத்தரையா இப்படி பண்ணிட்டாங்களேன்னு எல்லாம் சொல்லி ஐயோ என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கடைசியா பார்க்குறா, ஓ இனிமே நம்மளால ஆகிறது ஒண்ணுமே இல்லை, இந்த இறைவனே சரணாகதின்னு கண்ணனை அழைச்சு தன்னுடைய கை ரெண்டையும் தூக்கி அழைக்கிறா. அந்த அளவுக்கு அவளையே அவளால காப்பாத்தி கொள்ள முடியாத நிலையில் இருப்பவள் எப்படி ஒரு ஆளுமை பண்புல சிறந்தவளா இருக்க முடியும்? எங்க மணிமேகலை அத்தனையும் பெற்று அடுத்தவர்க்கே உதவி, மக்களுக்கு நல்ல அறக்கருத்துக்களை கூறி கணிகையர் குலத்தில் இருந்தாலும் தாங்களே நினைத்தால் தவம் மேற்கொள்ள முடியும் என்பதை இந்த உலகுக்கு நிரூபித்து ஆளுமை திறனில் சிறந்து விளங்கினாள் என்றால் காப்பிய மகளிர் தானே சிறப்பானவர்கள். இதிகாசம்
மிகச் சரியாக சொன்னீர்கள், மிகச்
எப்படி இந்த மணியை அடிப்பதன் மூலம் உங்கள் ஆளுமை திறனை காட்டுகிறீர்களோ அதற்கு அடிபணிவதுதான் எங்கள் காப்பிய மகளிருக்கு அழகு என்பதினால் மிச்ச கருத்துக்களை தாங்களே தங்கள் தீர்ப்பில் சொல்லிவிடுவீர்கள் என்ற காரணத்தால்
கொடிசியாவில் அழைக்கிற போது அந்த மிச்ச கருத்துக்களை அத்தனை பேரும் பேசிக்கொள்ளலாம்.
அப்பொழுதாவது அதிக நேரம் கொடுத்து மக்கள் விரும்பி கேட்குமாறு செய்ய அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நல் நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு.